ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஜெய் ஸ்ரீராம். Welcome back to Saha Saranaagathi. இப்போ நான் சில டெம்பிள்ஸை சொல்ல போகிறேன். அதில் வந்து உங்களோட மனசில் எந்த விதமான இமேஜஸ் ஃபார்ம் ஆகிறது பார்க்கலாம். Varanasi, Uttar Pradesh, Kashi Viswanathar temple. Uttarakhand, Badrinath temple. Uttarakhand, Kedarnath temple. Jammu and Kashmir, Vaishno Devi temple. Gujarat, Somnath temple. Gujarat, Dwarkadhish temple. Tamil Nadu, Srirangam temple. Tamil Nadu, Ramanatha Swamy temple. Meenakshi Amman temple, Madurai. Brihadeeswarar temple, Thanjavur. Kerala, Padmanabhaswamy temple. Guruvayur temple. In Andhra Pradesh, Balaji Mandir. In Karnataka, Murudeshwarar Mandir, Udupi Krishnar, Annapurneshwari, Horanadu, Puri, Odisha Jagannathar temple, Bhubaneswar Lingaraja temple, Assam Guwahati Kamakhya temple, Madhya Pradesh Mahakaleshwar temple, Omkareshwarar temple, Maharashtra we have Trimbakeshwarar temple, in Mumbai Siddhivinayak temple. எண்ணற்ற கோவில்கள், எண்ணிலடங்கா தெய்வங்கள். இதில் நான் சொன்னது கொஞ்சம்னா விட்டது நிறைய இருக்குது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? எதுக்காக இது சொல்ல வரோம்? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒருவருக்கொருவர் ஆதரவாக, ஒற்றுமையாக, தனிமையிலிருந்து அல்ல, ஒருமைப்பாட்டில் பலம் இருப்பதை உணர்ந்து நம்மளோட பண்பாடு பாரம்பரியத்தை நினைவு கொண்டு அனைவரும் ஒன்றிணைந்து வாழும் வாழ்க்கை முறை முன்னேற்றத்தை தரும். இதுதான் வந்து வெவ்வேறு டைம் பீரியட்ஸில் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு மடாதிபதிகள் ஒன்றா சொல்லியிருக்கக்கூடிய இது என்னென்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கிறது. பாரதத்தை நம்ம கர்ம பூமின்னு சொல்கிறோம், ஆன்மீக பூமின்னு சொல்கிறோம், தர்ம பூமின்னு சொல்கிறோம், ஞான பூமின்னு சொல்கிறோம். நம்ம எப்படி நம்ம பார்க்குறோமோ நம்மளோட இந்தியா அப்படிங்கிறச்சே ஒரு வந்து பாரம்பரியமாகவே எல்லாரையும் மதித்து ஒன்றாக சேர்ந்து வேதங்கள், உபனிஷத்கள், மகாபாரதம், ராமாயணம் போன்ற இதிகாசங்கள், புனித கிரந்தங்கள், இந்த சமயத்தில் இருக்கக்கூடிய தத்துவங்கள், ஆன்மீகம் எல்லாத்தையும் நம்ம வெளிப்படுத்துகிறதாக பார்க்குறோம். சார் தாம்னு ஒரு நாலு இடத்த மட்டும் சொல்லாமல் எவ்வளவு எவ்வளவு க்ஷேத்திரங்கள், புனித க்ஷேத்திரங்கள் இருக்குங்க, திருக்கோயில்கள் இருக்குது. பக்தி மார்க்கத்தில், ஆன்மீக மார்க்கத்தில் இது ஒரு அடையாளமாகவே நம்ம பார்க்குறோம். இதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தே ஆகணும். ஆச்சாரியர்கள்லாம் சக்ஷுரன் மிலித்தம் ஏன, அதாவது ஒரு ஞானக்கண்ணை ஒளிபரப்பக்கூடிய தலைவர்களால் தான் நம்ம ஆச்சாரியர்களை பார்க்குறோம். அஜ்ஞான திமிராந்த சேர்ந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். நம்ம எல்லாருமே அஜ்ஞானத்தில் தான் இருக்கோம். நம்மளுடைய ஞானத்தை வெளிச்சம் போட்டு காமிக்கிறவர் அப்படிங்கிறவர் நம்மளுடைய ஆச்சாரியர்கள், நம்மளுடைய தலைவர்கள். அவர்கள் வழிப்படி நிறைய இடங்களில் நிறைய சத்காரியங்கள் நடக்கிறது. சக சரணாகதி சேனல் மூலியமாக எங்கெங்கே நல்லது நடக்கிறதோ, நம்ம ஒற்றுமையாக இருக்கணுமோ ஒன்றொன்னா ஹைலைட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இங்கே புதுடெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். साथ मिलकर रहने का महत्व जानना ज़रूरी है। एकता में बल है, विभाजन में विनाश है। मिलकर एक साथ जुड़े रहने में सभी कठिनाइयों का सामना इकट्ठा कर सकते हैं, लेकिन यदि हम इंडिविजुअली अकेले रहेंगे तो उनका पतन निश्चित है। ये उदाहरण समाज, परिवार और सारा देश हर स्तर पर एकता की ताकत को दर्शाता है। Together we stand, together we grow, together we glow. Saranagati, surrender to God together. Blessed to share the events happening in Delhi in one of such institutions.
Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. இப்போ நம்ம நியூ டெல்லியில ஒரு இம்பார்ட்டன்டான இடத்துல இருக்கோம். அது எந்த இடம்? ஆர்கேபுரம் செக்டர் ஒன். அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா, ஸ்ரீ காஞ்சி காமகோடி கல்ச்சுரல் சென்டர். இது வந்து நம்ம நியூ டெல்லியில செக்டர் ஒன்ல இருக்கு. நிறைய சத்மார்க்கத்துல நிறைய விசேஷங்கள்லாம் நடக்கிறது. எஸ்பெஷலி ஜூன் மாசம் ஒன்னாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் இங்க இருக்கிற நிறைய கோயில்கள்ல விசேஷங்கள்லாம் நடக்கிறது. புது ஆச்சாரியாளர் வந்திருக்கா, நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு, நிறைய டெலிவரி பண்ணிட்டு இருக்கா. என்ன நடக்க போறது? Watch, stay connected. Radhe Krishna. இந்த காமகோடி மடம் நுழைஞ்ச உடனே நம்மளுக்கு என்னென்னலாம் இருக்கு பாருங்க. அருமையான பில்டிங், இல்லை எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறது கண்டினியூஸாக. நம்ம எல்லா ப்ரோக்ராம்ஸையும் பார்க்க போகிறோம். எல்லா ப்ரோக்ராம்ஸையும் நீங்கள் மட்டும் பார்க்குறத விட நம்மளுடைய மனுஷாளுக்கு நந்தவனத்தில் அழகாக இருக்குது. நம்மளுடைய மனுஷா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கோ. இது வந்து இங்கே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில். இப்போ வந்து ஈவினிங் ஆறு மணி ஆறுது. கோயிலை சேவிச்சுட்டு நம்ம மடத்தையும் பார்க்கலாம். என்னென்ன விசேஷங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். Stay connected. Radhe Krishna. நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வேண்டிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் நோக்குண்டான் மேனி நடுங்காது பூக்கொண்டு துப்பார் துருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்தனுக்கு நான் தருவேன். கோலம் சே துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. விநாயகரோட அருளால் புதுடெல்லியில் மட்டும் இல்லை, அதுக்கு இருக்கக்கூடிய அட்ஜசன்ட் ரீஜன்ஸான என்சிஆர் ரீஜன்ஸில் இருக்க எல்லாரும் பெருமாள் கடாட்சத்தில் நல்லா இருக்கணும்னு நம்ம குரு ஆச்சாரியர்களை வேண்டிண்டு இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Radhe Krishna. Jaya Jaya Sankara Hara Hara Sankara, Jaya Jaya Sankara Hara Hara Sankara. Sri Kanchi Kamakoti Peetham cultural centre, sector one, R K Puram, New Delhi. Sanatana Dharma Jagadguru Parampara. Sanatana Dharma Jagadguru Parampara. Dakshinamoorthy, Narayana, Brahma, Vasishta, Shakti, Parashara, Vyasa, Shuka, Gaudapada Acharya, Govinda Bhagavata Vadacharya. Sri Chandrasekharendra Saraswati அறுபத்தி எட்டாவது பீடம். ஆதிசங்கரர் காஞ்சியில் சர்வஜ பீடா ஆரோகணம். அறுபத்தி ஒன்பதாவது பீடம் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமி. எழுபதாவது பீடம் ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமி. இதில் வந்து ஒன்றுலேருந்து எழுபது இருக்கக்கூடிய அத்தனை ஆச்சாரியர்களும் இருக்கார். நம்ம பார்த்துடலாம்.
Saha Saranaagathi சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு ஆன்மீக சேனல். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட டெம்பிள் வீடியோஸை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸ்கிரிப்சர்ஸ், அதை தவிர்த்து நம்மளோட சனாதன தர்ம, அது மூணுத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பாருங்கள். எல்லா பிளேலிஸ்ட்லேயும் போயிட்டு பாருங்கள். ஃப்ரீ சேனல் தான், ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். We take this opportunity to thank all the temple authorities who have been helping us in maintaining this place so wonderfully and allowing us to take this video. Stay connected, watch all the videos fully after subscribing to this free channel once. Radhe Krishna. अगर आप लोग ये वीडियो पहली बार देख रहे हैं ये चैनल में, इस चैनल में थाउजेंड से वीडियोस हैं जो टेम्पल्स, स्क्रिप्चर्स और सनातन धर्म में फोकस करता है। फ्री चैनल है, एक बार सब्सक्राइब करके सब वीडियोस पूरा देखिए और आपका रिलेटिव्स और फ्रेंड्स को भी ये चैनल का लिंक फॉरवर्ड कर दीजिए। Stay connected. Radhe Krishna. Stay supportive to Jai Sanatana Dharma. We are coming up with more updates about this, so watch the channel thoroughly.
ஆச்சாரியாலாம் மனசில் நினச்சிட்டாலே நம்மளுடைய பக்தி மார்க்கத்தில் எவ்வளோ ஹம்பிளாக இருக்கணும்னு புரியும். ம அவ்வளோ ஹம்பிளாக இந்த காலத்துக்கும் நம்மளுக்கு எந்த காலத்துக்கும் நம்மளுக்கு பக்தியோட எக்ஸாம்பிள்ஸாக இருக்கிறவா இந்த ஆச்சாரியா. சர்வ குருபியோ நமக, அஸ்மத் குருபியோ நமக. நம்மளாம் கலிகாலத்தில் இருக்கோம். பகவானை பற்றி நம்மளுக்கு நினைவு வர்றதே பெரிய பெரிய பாடாக போகிறது. அப்படி இருக்கிறச்சு இந்த குருவோட கிருப்பா இல்லாமல் நம்மளால் பக்தி மார்க்கத்தில் ப்ரொசீட் பண்ண முடியாது. மாதா பிதா தான் முதல் குருன்னு சொல்லுவா. அவளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோட குரு கிருப்பா, அதோட பெருமாள் கடாட்சமும் இருக்கணும். எல்லாரும் நன்னா இருக்கணும். சர்வலோகா சுகினோ பவந்துன்னு வேண்டிக்கலாம். சக சரணாகதி சேனலை முதல் தடவை பார்க்குறவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ சேனல், தொடர்ந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்துட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for watching this video. If you are watching this channel for the first time,
Subscribe and follow. Radhe Krishna.